திண்டுக்கல் அடுத்துள்ள சிறுமலையில் சௌவ் சௌவ் விளைச்சல் பாதிப்பு காரணமாக வரத்து குறைந்து விலை ஏற்றம். 45 கிலோ சிப்பம் 2000க்கு விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் அடுத்துள்ள சிறுமலையில் வாழை, பலாப்பழம், எலுமிச்சை, ஏலக்காய், சௌவ் சௌவ் போன்றவை பயிர் செய்யப்பட்டு வருகிறது. சிறுமலை மூலிகை செடிகள் நிறைந்த வனப்பகுதியாகும். இங்கு விளையக்கூடிய அனைத்து பழங்கள் மற்றும் காய்கறிகளும் கூடுதல் சுவை நிறைந்ததாக இருக்கும். ஆகையால் மார்க்கெட்டில் சிறுமலை பழங்கள் மற்றும் காய்கறிகளுக்கு எப்பொழுதுமே தனி மவுஸ் உண்டு. சிறுமலையில் விளையக்கூடிய காய்கறிகளை திண்டுக்கல் காந்தி காய்கறி மார்க்கெட்டிற்கு விவசாயிகள் கொண்டு வந்து விற்பனை செய்வது வழக்கம். இந்நிலையில் சிறுமலை விவசாயிகள் 200 ஏக்கருக்கு மேல் சௌவ் சௌவ் விவசாயம் செய்திருந்தனர். சௌவ் சௌவ் பொறுத்தவரை எவ்வளவு வெயில் அடித்தாலும் தாங்கக்கூடியதாகும். அதே நேரம் மழை பெய்தால் கொடிகளில் நோய் தாக்கி அழுகி வீணாகிவிடும். இந்நிலையில் தற்பொழுது கோடை காலத்தில் பெய்த மழையின் காரணமாக சௌவ் சௌவ் கொடிகளை நோய் தாக்குதல் மற்றும் அழுகி வீணாகிவிட்டன. இதன் காரணமாக விளைச்சல் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. 45 கிலோ எடை கொண்டது ஒரு சிப்பம். சராசரியாக ஒரு ஏக்கருக்கு 30 முதல் 80 சிப்பங்கள் வரை கிடைத்து வந்தது. ஆனால் கோடை மழையின் காரணமாக சௌசௌ கொடிகள் அழுகி வீணாகிவிட்டதால் தற்பொழுது 5 முதல் 10 சிப்பங்கள் வரை மட்டுமே கிடைத்து வருகிறது. இதன் காரணமாக மார்க்கெட்டில் சௌசௌக்கு கிராக்கி ஏற்பட்டுள்ளது. 45 கிலோ எடை கொண்ட ஒரு சிப்பம் சௌசௌ சாதாரண நாட்களில் 300 முதல் 400 வரை விற்பனை ஆனது. ஆன.
இப்போ ஐடியா பண்ண மாட்டேங்குது, சீக்கா விழுகுது.
வாழைக்கு எடுத்துருவோம் இப்போ. அதுக்கு சேர்த்து எடுத்துருவோம்.
ஆமாம்.
இது என்ன தின்னு போட்டிருக்குது? என்ன தின்னு போட்டிருக்கு?